இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு P, Q மற்றும் R ஆகிய மூவரிடமும் மொத்தமாக இருநூற்று பத்து கோலி குண்டுகள் உள்ளன. அவற்றில் Q மற்றும் R ஆகியோரிடம் உள்ள மொத்த குண்டுகளில் நான்கில் ஒரு பங்கு P இடமும், P மற்றும் R ஆகியோரிடம் உள்ள மொத்த குண்டுகளில் நான்கில் மூன்று பங்கு Qவிடமும் உள்ளன எனில் R உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கை என்ன? இந்த கேள்வியில P, Q, R அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. P இடம் உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கையை நான் Pனே வச்சுக்கிறேன். Qவிடம் உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கையை நான் Qனே வச்சுக்கிறேன். R உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கையை நான் Rனே வச்சுக்கிறேன். இவங்க மூணு பேரில் இருக்கக்கூடிய குண்டுகளினுடைய மொத்த கூடுதல் இருநூற்று பத்து. இதை நான் சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது Q R இவர்களினுடைய குண்டுகளின் கூடுதல் Q plus R குண்டுகளினுடைய கூடுதலானது நான்கில் ஒரு பங்கு P இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த அளவுல நாலுல ஒரு பங்கு போட்டா P குண்டின் எண்ணிக்கை கிடைக்கும். இங்க இருக்கிற ஒன்று பை நாலு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனா நாலு P மாறிடும். ஸோ Q plus ஆருக்கு பதிலாக நாம் நாலு P அப்படின்னு எழுதலாம். இந்த ஃபார்முலாவில், அதாவது சமன்பாட்டு ஒன்றில் P அப்படியே இருக்கட்டும், அடுத்து உள்ள Q plus R இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நாலு P equal to இரநூத்தி பத்துன்னு எழுதிக்கிறேன். இங்கே Pயையும் நாலு Pயையும் சேர்த்தா அஞ்சு P கிடைக்கும். ஸோ அஞ்சு Pயினுடைய மதிப்பு இரநூத்தி பத்து. P equal to இரநூத்தி பத்து பை அஞ்சு. ஸோ P equal to நாற்பத்தி ரெண்டு. இப்போ நான் P உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கையை கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனால் நான் கண்டுபிடிக்க வேண்டியது ஆறிடம் உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கை. ஸோ இன்னும் நம்மளுடைய கணக்கு முடியலை. இப்போ அடுத்த லைனுக்கு வரேன். P மற்றும் R, P மற்றும் R, P plus R இவர்களிடம் உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கையில் நான்கில் மூன்று பங்கு. நான்கில் மூன்று பங்குனா இப்படி எழுதணும், மூணு பை நாலு யாரிடம் இருக்கு? கியூவிடம் இருக்கு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மூணு பை நாலை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் அது நாலு பை மூணாக மாறிடும். இப்போ நான் சமன்பாடு ஒன்றில் இதை அப்ளை பண்ண போகிறேன். இங்கே உள்ள பிக்கும் இங்கே உள்ள ஆறுக்கும் பதிலாக நான் எழுத போகிறது நாலு கியூ பை மூணு ப்ளஸ் நடுவில் ஒரு கியூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த கியூ அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு இரநூத்தி பத்து. இப்போ இதை குறுக்கு பெருக்கல் பண்ணுறேன்.
மூணு Q அதோட ஒரு நாலு கியூவை கூட்டினா ஏழு Q. So ஏழு Q by மூணு ஈக்குவல் டு இரநூத்தி பத்து. இந்த ஏழு பை மூணை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் மூணு பை ஏழாக மாறிடும். ஏழால் அடிக்கிறேன், ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இது ரெண்டுத்தையும் பெருக்கிறேன். பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது தொண்ணூறு. இப்போ என்கிட்ட பியினுடைய அளவு இருக்குது, கியூவினுடைய அளவு இருக்குது. சமன்பாடு ஒன்றை திரும்ப எடுத்துக்கிறேன். P Q R இது எல்லாத்தையும் கூட்டுனா இரநூத்தி பத்து. P plus Q, P நாற்பத்தி ரெண்டு, Q தொண்ணூறு. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா நூற்றி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு இரநூத்தி பத்து. இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் மைனஸ் ஆகிடும். ஸோ இரநூத்தி பத்துலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டை கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடியது எழுபத்தி எட்டு. ஸோ ஆறினுடைய மதிப்பு எழுபத்தி எட்டு. அதாவது ஆறிடம் உள்ள குண்டுகளினுடைய எண்ணிக்கை எழுபத்தி எட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.